சூரா அல் காஷியா சூழ்ந்து மூடிக்கொள்ளும் நிகழ்வு. சிந்தனையை முன்வைக்கையில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹல் அதாக ஹதீசுல் காஷியா. தன் பயங்கரத்தால் அனைத்தையும் மூடிக்கொள்ளும் அந்நிகழ்வின் செய்தி உமக்கு வந்ததா? வுஜூஹு யௌமஇதின் ஹாஷிஆ. அந்நாளில் சில முகங்கள் கீழ்நோக்கி தாழ்ந்திருக்கும். ஆமிலத்துன் நாசிபா. உழைத்து களைத்து போயிருக்கும். தஸ்லா நாரன் ஹாமியா. வெப்பம் நிறைந்த நரகில் அவை எரியும். துஸ்கா மின் ஐனின் ஆனியா. அதி உயர் வெப்பநிலை கொண்ட நீரூற்றிலிருந்து அவற்றிற்கு புகட்டப்படும். லைஸ லஹும் தஆமுன் இல்லா மின் ளரீ. நச்சுத்தன்மை கொண்ட முட்தாவரம் தவிர அவர்களுக்கு உணவாக வேறு எதுவும் இருக்காது. லா யுஸ்மினு வலா யுக்னி மின் ஜூ. அது ஊட்டத்தையும் கொடுக்காது, பசியையும் தீர்க்காது. வுஜூஹு யௌமஇதின் நாஇமா. வேறு சில முகங்கள் பசுமையாக இருக்கும். லிசஈஹா ராலியா. தம் முயற்சி குறித்து திருப்தியோடு இருக்கும். ஃபீ ஜன்னத்தின் ஆலியா. உயர்ந்த சுவர்க்கங்களில் அவை இருக்கும். லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா. அங்கு அவை வீணான பேச்சுக்களை கேட்காது. ஃபீஹா ஐனுன் ஜாரியா. அங்கு ஓடும் நீரூற்றுக்கள் உள்ளன. ஃபீஹா சுருரும் மர்ஃபூஆ. உயர்ந்த கட்டில்கள் உள்ளன. வ அக்வாபும் மௌலூஆ. தயார்படுத்தி வைக்கப்பட்ட கிண்ணங்கள் அங்கிருக்கும். வனமாரிகு மஸ்ஃபூஃபா. அங்கு வரிசை வரிசையாக வைக்கப்பட்ட தலையணைகள் உள்ளன. வஸராபியு மப்சூசா. அங்கு உயர்ந்த விரிப்புக்கள் பரவலாக விரிக்கப்பட்டிருக்கும். அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப ஹுலிகத். அவர்கள் அந்த ஒட்டகைகளை அவை எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளன என நோக்க வேண்டாமா? வ இலஸ் ஸமாஇ கைஃப ருஃபிஅத். அந்த வானம் அது எவ்வாறு உயர்த்தப்பட்டுள்ளது? வ இலல் ஜிபாலி கைஃப நுசிபத். அந்த மலைகள் அவை எவ்வாறு நட்டப்பட்டுள்ளன? வ இலல் அர்லி கைஃப சுத்திஹத். பூமி அது எவ்வாறு மட்டப்படுத்தி விரித்தமைக்கப்பட்டுள்ளது? ஃபதக்கிர் இன்னமா அன்த முதக்கிர். இவ்வாறு ஞாபகமூட்டப்படுவீராக, நீங்கள் ஞாபகமூட்டுபவர் மட்டுமே.
லஸ்த அலைஹிம் பிமுஸைத்திர். நீர் அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துபவர் அல்ல. இல்லா மன் தவல்லா வகஃபர் ஃபயுஅத்திபுல்லாஹுல் அஸாபல் அக்பர். ஆனால் யார் புறக்கணித்து நிராகரிக்கப்படுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் மிக பெரும் தண்டனையை கொடுப்பான். இன்ன இலைனா இயாபஹும். நிச்சயமாக அவர்கள் எம்மிடமே திரும்ப வேண்டும். சும்ம இன்ன அலைனா ஹிசாபஹும். அவர்களிடம் கேள்வி கணக்கு கேட்பதானது எம் பொறுப்பாகவேயுள்ளது.